அனைவருக்கும் வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேர்தல் நடந்து முடிந்த பின்பு இன்று சனிக்கிழமை வாக்குகள் எண்ணப்பட்டன. வாக்குகள் எண்ணப்பட்டதில் முடிவுகள் வெளியான நிலையில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. காங்கிரஸ் கூட்டணியானது படுதோல்வியை சந்தித்துள்ளது. அது காங்கிரஸ் சந்தித்த தோல்வியானது மிகப்பெரிய தோல்வியாகும். மகாராஷ்டிரா மாநிலத்தில் 288 சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றதில் ஆட்சி அமைக்க பெரும்பான்மைக்கு 145 இடங்கள் தேவை என்ற நிலையில் பாஜக கூட்டணியானது 236 இடங்களில் வெற்றி பெற்றும் முன்னிலையிலும் இருக்கின்றது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கூட்டணியான சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கூட்டணியில் மூன்று கட்சிகளுமே சேர்த்து மொத்தம் 49 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றும் சில இடங்களில் முன்னணியிலும் இருக்கிறது. மற்ற கட்சிகள் 3 இடங்களில் முன்னணியில் இருக்கின்றன. இது காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய தோல்வியாக பார்க்கப்படுகிறது. பாஜக இங்கு தனித்து 133 இடங்களிலும், ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா 57 இடங்களிலும், அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் 41 இடங்களிலும் மற்றும் கூட்டணி கட்சியான JSS 2 இடங்களிலும், RSJP என்று ஒரு இடங்களிலுமாக 236 இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கூட்டணியில் காங்கிரஸ் 15 இடங்களிலும், உத்தவ் தாக்கரேயின் சிவசேனா 20 தொகுதிகளிலும், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் 10 இடங்களிலும், அகிலேஷாதின் சமாஜ்வாதி கட்சி 2 இடங்களிலும், CPM Marxist communist கட்சி ஒரு இடத்திலும் மற்றும் ஒரு கட்சி ஒரு இடமாக 49 இடங்களில் மட்டுமே அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இது காங்கிரசின் கூட்டணிக்கு மிகப்பெரிய படுதோல்வியாகும். காரணம் என்னவென்றால், காங்கிரஸ் கட்சியானது மகாராஷ்டிரா மாநிலத்தில் கூட்டணியில் 89 இடங்களில் போட்டியிட்டது. ஆனால் வெற்றி பெற்றதோ வெறும் 15 இடங்கள் மட்டுமே. இது ஸ்ட்ரைக் ரேட் என்ற சதவீதம் பார்த்தால் காங்கிரஸ் கட்சி போட்டியிட்ட 89 இடங்களில் 17% இடங்களில் மட்டுமே, அதாவது 15 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. அதே நேரத்தில் பாஜகவானது 148 இடங்களில் போட்டியிட்டு 133 இடங்களில் வெற்றி பெற்றது. ஸ்ட்ரைக் ரேட் என்பது 90% இருக்கிறது. இதனால் பாஜகவுடன் இணைந்து போட்டியிட்ட ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனாவும் 57 இடங்களிலும், அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் 49 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், சிவசேனா மற்றும் சிவசேனாக்கிடையே மிக கடுமையான போட்டி ஏற்பட்டதில் உத்தவ் தாக்கரே சிவசேனா தான் தற்பொழுது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கை இழந்துவிட்டது. அதேபோல் தேசியவாத காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் இந்தியாவில் மிக மூத்த அரசியல்வாதியான சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் மக்கள் செல்வாக்கை இழந்துவிட்டது. காங்கிரஸ் கட்சி மக்கள் செல்வாக்கை இழந்துள்ளது. இதுதான் இந்த தேர்தலில் மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாகும். இந்த தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்து என்பது எந்த கட்சிக்கும் கிடைக்கவில்லை. காங்கிரஸ் கட்சிக்கும் எதிர்க்கட்சி அந்தஸ்து இல்லை. உத்தவ் தாக்கரே சிவசேனா மற்றும் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கவில்லை. காரணம் என்னவென்றால், எதிர்க்கட்சி ஆக வேண்டுமென்றால் 29 எம்எல்ஏக்கள் இருக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சிக்கு 15 இடங்கள் தான் இருக்கிறது. அதைவிட மோசமாக அஜித் பவாரின் கட்சிக்கு, சரத்பவாரின் கட்சிக்கு 10 இடங்களும் உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சி 20 இடங்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. இந்த நிலையில் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட பெறாத இல்லாத நிலையில்தான் காங்கிரஸ் கூட்டணி கட்சி இருக்கிறது. ஆனால் இதே மக்களவைத் தேர்தலில் அங்கு 48 எம்பி தொகுதிகளில் 31 தொகுதியில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. ஆனால் பாஜக 17 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. தற்பொழுது சட்டமன்ற தேர்தலில் அப்படியே தேர்தல் களமே மாறிவிட்டது. இப்படிப்பட்ட படுதோல்விக்கு காரணமே யாரென்றால் ராகுல் காந்தி என்று சொன்னால் மிகையாகாது. ஏனென்றால் மக்களவைத் தேர்தலில் அரசியல் சாசன புத்தகத்தை வைத்துக்கொண்டு பிரச்சாரம் செய்தார். அதேபோல் அரசியல் சாசன சட்டத்தை மாற்றி விடுவார்கள், இடஒதுக்கீடே மாறிவிடும் என்று பிரச்சாரம் செய்தது. அது வேறொரு களம். இதே பிரச்சாரத்தை மகாராஷ்டிரமான சட்டமன்ற தேர்தலிலும் ஒன்று கையில் ஒரு சிறிய சகப்பு புத்தகத்தை அரசியல் சாசன புத்தகம் என்று காட்டி அரசியல் சாசனத்தை மாற்றி விடுவார் என்று சொன்னது மக்கள் மத்தியில் எடுபடவில்லை. அதேபோல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு போன்றவற்றை பேசியதும் மக்கள் மத்தியில் எடுபடவில்லை. அதாவது இவருக்கு சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்களவைத் தேர்தலுக்கும் களம் என்னவென்றே புரியாத அளவில்தான் ராகுல் காந்தியானது பிரச்சாரம் செய்துள்ளார் என்பதை முதல் ராகுல் காந்தி புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் இவ்வளவு பெரிய படுதோல்வியை காங்கிரஸ் கட்சி சந்தித்து எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட பெற முடியாத நிலையில் தான் இருக்கிறது என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ராகுல் காந்தியின் வெற்றி என்பது ஒரு நீடித்த வெற்றி அல்ல. அது மட்டுமல்லாமல் மகாராஷ்டிரா மாநிலத்தில் தமிழர்கள் வாழும் பகுதியான சியோனா கோலிவாடா என்ற தொகுதியில் தமிழர்கள் பெரும்பான்மையான வாக்காளர் இருக்கிறார்கள். இந்த தொகுதியில் பாஜக சார்பில் கேப்டன் தமிழ்ச்செல்வன் என்பவர் வெற்றி பெற்றுள்ளார்.
இந்த தொகுதியில் அவர் தொடர்ந்து 3 முறை வெற்றி பெற்று ஹாட்ரிக் வெற்றியை பாஜக வேட்பாளர் கேப்டன் தமிழ்ச்செல்வன் தமிழர்கள் மத்தியில் பெற்றுள்ளார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாகும். இப்படி பாஜகவானது மிகப்பெரிய வெற்றியை மகாராஷ்டிரா மாநிலத்தில் பெற்றுள்ளது. காங்கிரஸ் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளது. அதேபோல் உத்தரப்பிரதேசத்தில் 9 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் 6 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. அதேபோல் பீகாரில் 4 தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் 4லும் பாஜக கூட்டணியும் நிதிஷ்குமார் கட்சியுமே வெற்றி பெற்றுள்ளன. அதாவது காங்கிரஸ் கட்சியும் மிகப்பெரிய அளவில் எங்கும் வெற்றி பெறவில்லை. ஜார்க்கண்டில் கூட்டணி கட்சியான ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா சிபுசோரன் தலைமையில் தான் காங்கிரஸ் போட்டியிட்டது. சிபுசோரன் அங்கு ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டுள்ளார். அதாவது இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு எந்த ஒரு இடத்திலும் ஒரு பெரிய வெற்றியை பதிவு செய்ய முடியவில்லை. மாறாக மிகப்பெரிய தோல்வியை தான் காங்கிரஸ் கட்சியானது பதிவு செய்துள்ளது என்பதை தெளிவாக காட்டுகிறது. அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் டெல்லியில் நடைபெறுகின்ற பொழுது காங்கிரஸ் கட்சி நிலை என்ன என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். ஆக மிகப்பெரிய மாநிலமான மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது மட்டுமில்லாமல் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளது. அதேபோல் மகாராஷ்டிரா மாநிலத்தில் முதல்வர் யார் என்பதை இனிமேல் கூடி முடிவு செய்வதாக தெரிவித்திருக்கிறார்கள். அங்கு பாஜக சார்பில் தேவேந்திர பட்னாவிஸ், சிவசேனா சார்பில் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் தேசியவாத காங்கிரஸ் சார்பில் அஜித் பவார் ஆகிய மூன்று பேர் இருக்கிறார்கள். இந்த மூவரில் யார் என்பதை விரைவில் அறிவிப்பானது வெளியாகும். இந்த நிலையில் பிஜேபி தான் பாஜக 133 அதிக இடங்களில் வெற்றி பெற்றுள்ளதால் தேவேந்திர பட்னாவிஸுக்கே முதல்வர் பதவி கிடைக்கும் என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.